உங்களிடத்திலே நான் ஒரு உண்மையான ஒரு கதையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நடந்ததான ஒரு உண்மையான கதை. இரண்டாம் உலகப் போர் முடியும் தருவாயில் வந்த பொழுது ஆண்ட்ரே தாமஸ் என்கிறதான ஒரு மனிதன் இருந்தான். அவன் அந்த யுத்தத்திலே கைதியாக, சிறை கைதியாக, அகதியாக இருந்தான். அவன் ரஷ்ய போர் வீரர்களால் சிறைபிடிக்கப்பட்டு அவனை அகதியாக ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட தனி சிறையிலே அடைத்து தள்ளினார்கள். அவன் இந்த தனி சிறையிலே தள்ளப்பட்ட பொழுது அவனுடைய வயது இருபது வயது வாலிபனாய் இருந்தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நடந்த ஒரு கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே சிறையிலே இருபது வயதில் போன அந்த வாலிபனை இரண்டாயிரம் வருஷத்திலே ரஷ்ய அரசாங்கம் விடுதலை செய்யும்படியாக தீர்மானித்து அவனை விடுதலை செய்தது. பாருங்கள், ஐம்பத்து ஐந்து ஆண்டுகள் கழித்து அவன் விடுதலையாக்கப்படுகிறான். இப்பொழுது அவனோட வயது எழுபத்தி ஐந்து. இப்பொழுது அவனை விடுதலை செய்ய விரும்பினார்கள். இப்பொழுது அவனிடத்திலே போய் அவர்கள் பேச முயற்சி செய்த பொழுது அவன் என்ன பேசுகிறான் என்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களால் அவன் என்ன பாஷை பேசுகிறான் என்று கூட அவங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் அவனால் பேச முடியவில்லை என்று நினைத்து அவன் ஒரு பைத்தியமாகிவிட்டான் என்று சொல்லி அவனை ஒரு பைத்தியக்கார விடுதியிலே, மனநல விடுதியிலே சேர்த்து விட்டார்கள். ஆண்ட்ரே தாமஸ் ஒரு அங்கேரிய நாட்டு பிரஜையா இருந்தபடியினாலே அவனுக்கு மருத்துவத்தை கொடுக்கும்படியாக அங்கேரிய நாட்டை சார்ந்ததால் ஒரு மனத்தத்துவ நிபுணரை அவர் தேர்ந்தெடுத்து கொடுத்தார்கள். பாருங்கள், அந்த மருத்துவர், மனநல மருத்துவர் இந்த சிறை கைதியாக ஆண்ட்ரே தாமஸை சோதித்த பிறகு அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். இவர் பைத்தியம் பிடித்தவர் அல்ல, இவர் தெளிவாக தான் இருக்கிறார். ஆனால் இவர் பேசுகிற பாஷை என்பது பல ஆண்டுகளுக்கு முன்பதாக அங்கேரி மொழியில் இருந்ததான பேச்சு மொழி, இப்பொழுது சுத்தமாக அந்த பழக்கத்தில் இல்லாத பழைய கால பேச்சு மொழியை இவர் பேசுகிறார். அதனால் அந்த மருத்துவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், இவனை நீங்கள் சிறை கைதியாக வைத்திருக்க வேண்டாம், இவனை விடுதலை செய்து விடுங்கள். இவன் தன் சொந்த தாய் நாட்டுக்கு சென்ற பிறகு அங்கிருந்து அந்த இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி விடுவான் என்று. ஆகையால் ஐம்பத்து ஐந்து ஆண்டுகள் சிறை கைதி வாசத்திற்கு பிறகு இப்பொழுது கடைசியாக அவன் விடுதலையாக்கப்படுகிறான். இப்பொழுது அவனால் நடக்க முடியாது. ஒரு நாற்காலியில வைத்து, சக்கர நாற்காலியில் வைத்து எழுபத்தி ஐந்து வயதான அந்த முதியவரை அவர்கள் தள்ளி கொண்டு போகிறார்கள். இப்பொழுது சிறையில் இரண்டு சிறையில் இருந்து வெளியே வந்து வெளிச்சத்தை அவன் பார்த்த பொழுது, அவன் வெளியே வந்த பிறகு அந்த வெளிச்சத்தை பார்த்த பிறகு அந்த மனநல மருத்துவரை பார்த்து அவன் செய்த முதல் விண்ணப்பம் என்னவென்று சொன்னால், அவன் என்ன அவர்களிடத்தில் விண்ணப்பமாக வைத்தான், அந்த அதிகாரத்தில் இருப்பவரிடத்தில் விண்ணப்பம் வைத்தான் என்று உங்களால் கொஞ்சமும் யூகிக்க முடியாது. அவன் என்ன கேட்டான் தெரியுங்களா? அவன் சொன்னான், எனக்கு ஒரு நல்ல கண்ணாடி வேணும், முகம் பார்க்கிற கண்ணாடி வேண்டும். அப்பொழுது முகம் பார்க்கிற கண்ணாடி அவனிடத்தில் கொடுக்கப்பட்ட பொழுது ஐம்பத்தி ஐந்து வருடங்கள் தன் முகத்தையே பார்த்திராத ஒரு மனிதன் இப்பொழுது முதல் முறையாக தன் முகத்தை அந்த முகம் பார்க்கிற கண்ணாடியிலே பார்க்கிறான். அவனுடைய சொந்த உருவத்தை, முகத்தை, சாயலை ஒரு சில நொடிகள் மாத்திரமே பார்க்க முடிந்தது. அதற்கு மிஞ்சி அவனால் பார்க்க முடியவில்லை. அவன் கட்டுக்கடங்காமல் கண்ணீர் விட்டு இரு கரங்களையும் தன் முகத்திலே புதைத்து கொண்டு அழ ஆரம்பித்தான். என்று சொன்னால், கடைசியாக அவன் தன் முகத்தை கண்ணாடியிலே பார்த்தது இருபது வயது வாலிபனாய். அவன் அப்பொழுது முகக்கலை உள்ளவனாய், அந்த வாலிபத்தில் இருக்க மிடுக்கோடு உச்சக்கட்ட அழகோடு அவன் இருந்தான். ஆனால் இப்பொழுது அவன் முகத்தை பார்க்கும் பொழுது தோலெல்லாம் சுருங்கி போய் நொறுங்கி போன ஒரு முகத்தை போல கோணலுமான ஒரு முகத்தை பார்க்கிறான். அவனால் இது என்னுடைய முகம் என்று அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் தன்னுடைய ரூபத்தை அவன் இழந்திருந்தான். இந்த கதையில் இருக்கிறது போலதான் இன்று இருக்கிற வாலிபர்கள் வாழ்க்கையிலும் கூட இந்த காரியம் துல்லியமாய் இதே போல நடக்கிறது. அவர் நீங்கள் எல்லா படிப்புகளையும் படித்து முடித்த பிறகு, அந்த படிப்புக்கு பிறகு வாழ்க்கையில் கிடைக்கிற எல்லா அனுபவங்களும் ஊடாக சென்ற பிறகு இப்பொழுது ஒரு கண்ணாடியை தேடுகிறீர்கள். அந்த கண்ணாடி என்ன? யார் நான்? நான் யார்? நான் ஏன் இங்கே இருக்கிறேன்? என் வாழ்க்கையினோட நோக்கம் என்ன? உண்மையாக தனிப்பட்ட நபராக நான் யார்?